ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். இதுவரை கிரகங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் நட்சத்திரங்களும் அதனுடைய காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொளிகளாக இன்றோடு நட்சத்திர காரகத்துவங்கள் முடிந்து அடுத்து தொடர்வது 2026 12 ராசி லக்கணங்களுக்குரிய பலன்கள், அதாவது ராசி பலன்கள் சார்ந்த தகவல்கள் இந்த காணொலியில் தருகிறோம். அந்த வகையில் இன்று 8வது ராசியான விருச்சிக ராசி விருச்சிக லக்கண அன்பர்களுக்கான 2026 புது வருடம் தரும் பலன்கள் சார்ந்த தகவலே இந்த காணொலி. பொதுவாகவே இந்த ராசி லக்னங்களுக்கு குரு எங்கு இருந்தாலும் ஓரளவு யோகத்தை தந்து விடுகிறார்கள். லக்னத்தில் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும். ஏன் என்று கேட்டால் எங்கு இருந்தாலும் ஒன்று இரண்டாவது வீட்டை பார்த்து விடுவார், அல்லது இரண்டாவது வீட்டுக்கு கேந்திரம், அல்லது ஐந்தாவது வீட்டுக்கு கேந்திரத்தில் அமைந்துவிடும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தற்போது இரண்டாவது இடத்தை பார்க்கிறார். ஆகையால் இந்த குரு பெயர்ச்சி இதுவரையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இல்லாத ஒரு பொருளாதார சுதந்திரமான ஒரு பொருளாதார வரவு வந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த வரவு செலவு நெருக்கடி பிரச்சனைகளுக்கு போகலாமே ஒழிய, ஆனால் வருவது என்பது மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சி லக்கினத்துக்கு 8வது 9வது இடத்துக்கு பாதகஸ்தானத்துக்கு போனாலுமே கூட அடுத்து குருவனுடைய பார்வை தன்னுடைய சொந்த வீடான மீனத்துக்கு வந்து விடுகிறது.
அந்த வகையில் பார்க்கும்போது லக்னத்துக்கு 5ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு யோகத்தை தந்து விடுகிறார். அதில் இந்த குருவிற்கு சிறப்பான யோகம் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன் என்று கேட்டால் அதனுடைய சொந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதம், அதாவது பூரட்டாதி 4ஆம் பாதம் மீனத்திலேயே இருக்கிறது. ஒரு கிரகம் எந்த வீட்டை பார்த்தாலும் எந்த வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் அந்த கிரகத்துக்குரிய நட்சத்திரம் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அந்த யோகத்தை தந்து விடுவதில் எந்தவித சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அந்த யோகத்தை தந்து விடுகிறது. மற்ற கிரகங்கள் பாதிப்பும் சங்கடத்தை தருமானாலும் கூட யோகம் என்பது வந்தே தீரும். ஆனால் அந்த யோகம் நாம் அனுபவிக்கிறோமா அல்லது நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் அனுபவிக்கிறார்களா அல்லது அந்த யோகம் நம் குடும்பத்துக்கு இல்லாமல் மற்ற குடும்பத்துக்கு போகிறதா என்பது மற்ற கிரகங்களுடைய தன்மையை பொறுத்த விஷயமே இருந்தாலும், தன்மையாக இருந்தாலுமே கூட குருவால் யோகம் உண்டு என்பதை மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதாவது கடகத்துக்கு 2026 கடகத்தில் பயணிக்கும் காலம் லக்னத்தையும் பார்த்து 5ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறான். மூன்றாம் இடத்தையும் பார்த்து 5ஆம் இடத்தையும் பார்த்து விடுகிறான். ஆக விருச்சிகம், கும்பம், மீனம் இந்த 3 இடத்தையும் பார்த்து வருகிறார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது குழந்தைகள் மற்றும் நண்பர்கள் மற்றும் காதலி மற்றும் மனைவி இவர்கள் எல்லோரிடமுமே ஒரு இயல்பான சகஜ சூழ்நிலையை ஏற்படுத்தும் அற்புதமான காலகட்டம் என்பதை மாற்று கருத்து இருக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய 2026 கடகத்திலேயும் குருவனுடைய 4ஆம் பாதம் இருப்பதால் ஆக குரு திசை குரு புத்தி எது நடந்தாலும் அல்லது கடகத்தில் குரு இருந்தாலும் அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இந்த 2026 6இல் நடக்கும் குரு பயிற்சி ஒரு யோகத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி, நன்மையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம், தீமை இல்லையா என்று பார்க்கும் பொழுது தந்தை வழி உறவுகளிடம் கசப்பு, தந்தையிடம் கசப்பு, தந்தையினுடைய உடல் நலத்தில் ஏற்ற இறக்கம், தந்தைக்கும் நமக்கும் இருக்கிற எண்ணங்கள் மாறுபட்டு அதனால் கசப்பான உறவுகள் தொடருவதற்கான வழி வாய்ப்புகளை உண்டு பண்ணி தந்து விடுகிறது. அடுத்து ராகு கேது பயிற்சி என்று பார்க்கும் பொழுது லக்னத்துக்கு 10வது இடத்தில் கேது. ஸோ 10வது இடத்தில் கேது இருப்பது என்பது அவ்வளவு சிலேக்கியமான தன்மை இல்லை. ஏன் என்று கேட்டால் ஜீவனஸ்தானத்தில் கேது இருக்கும்போது எந்த இடத்தில் கேது இருந்தாலும் அங்கு ஒரு வலையை வீசிவிடுகிறான் அல்லது பயணத்தை இயல்பு நிலையை விட மந்தமாக்கி விடுகிறான். அதாவது நிற்பதை அதிகப்படுத்தி நடப்பதை குறைத்து வேகத்தை குறைத்து விடுகிறார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக 10ஆம் இடத்தில் இருக்கிற கேது சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து 4ஆம் இடத்தில் இருக்கிற கேது இதுவரையிலும் இல்லாத ஒரு அசூர பலத்தை தந்து விடுகிறார்.
துணிச்சலாக செயல்படுவது. இந்த காலகட்டத்தில் ஒரு இயல்பு நிலையை விட்டு அதிகமான அல்லது அதிக உயரமான இடத்திற்கு போவதற்கான முயற்சிகளை கொடுத்து விடுவான். இதில் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கிற கோச்சார குருவுக்கு தொடர்பு உள்ள கிரகங்கள் நன்மை பயக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் யோகத்தையும், தீமை பயக்கக்கூடிய கிரகமாக இருந்தால் பாதிப்பையும் தந்துவிடுகிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக நான்காம் இடத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அதாவது கும்பத்தில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகம் வக்கரமாக இருக்கும் பட்சத்தில் இந்த 2026 ஒரு அற்புதமான பொற்காலத்தை தரக்கூடிய கிரகம் வருடம் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் ஐந்தாம் இடத்தில் சனி, இந்த ஐந்தாம் இடத்தில் சனி என்பது அவ்வளோ சிறப்பானதல்ல. அப்படி இருந்தாலுமே கூட தந்தை வழி தாத்தா, தாய்மாமனோரர்கள், நம்முடைய முதல் குழந்தையினுடைய உடல்நலம் இவை அனைத்திலும் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருந்தாலுமே கூட லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துக்குரிய கிரகமான சனி தன்னுடைய வீட்டுக்கு மூன்றாம் இடத்தில், அதாவது உபஜயஸ்தானத்தில், அதாவது மகரத்துக்கு உபஜயஸ்தானத்தில் நீர் வீட்டில் அமர்வதால் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்து கோச்சாரத்தில் தற்போது சனி உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது வெளியூர் வெளிநாடு செல்பவர்களுக்கு ஒரு அற்புதமான யோகமாக அமையும். அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய உறவுகளில் சற்று கசப்புகளை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது அவர்களுடைய விளையாட்டுத்தனம், போக்குவரத்து, கல்வி மற்றும் உடல்நலம் மற்றும் வெளி வட்டார பழக்க வழக்க தொடர்புகளில் சின்ன சின்ன கசப்புகளையும் சங்கடங்களையும் தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக ராகுவும் சிறப்பான சூழ்நிலையில் இருக்கிறார், குருவும் சிறப்பான சூழ்நிலையில் இருக்கிறார். சனியும் ஒரு யோகத்தை செய்யக்கூடிய சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் உள்ள வீட்டில் பயணிக்கிறது. குருவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் உள்ள வீட்டில் பயணிக்கிறது. ராகுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே பயணிக்கிறார். ஆக ராகு சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது என்பது ஒரு வகையில் யோகம் என்றாலுமே கூட பொருளாதாரத்தையும் அற்ப சுகத்தையும் தந்து கௌரவத்தில் கை வைத்து விடுகிறார் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து உடல்நலம் என்று பார்க்கும் பொழுது லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்காரனும் விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதியும் ஒருவரே என்பது உடல்நலத்தில் சற்று ஏற்ற இறக்கத்தை தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்றால் தன்னுடைய வீட்டை அடுத்து மகரத்திலிருந்து தன்னுடைய வீட்டை நோக்கி பயணிக்கிறான். அப்போது லக்னத்திற்கு லக்னாதிபதி 3இல் மறைந்து 6க்குரியவன் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கும் காலத்தில் மாமூலாக இருப்பதை விட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. எதிரிகளினுடைய கை மேலோங்கி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நோய் ஏற்கனவே இருந்தால் அதனுடைய தாக்கம் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. கடன் என்று பார்க்கும் பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்தையும் கடப்போமானால் அந்த வரக்கூடிய 2026 ஒரு தரமான நன்மையை பயக்கும் வருடம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆக சந்தோஷமாகவும் இருங்கள், ஜாக்கிரதையாகவும் இருங்கள், அதே சமயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்கள். அதே சமயத்தில் உங்களுடைய பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லுவதுண்டு. காலபுருஷ லக்கணத்துக்கு 10க்குரியவனும் அவனே, 11க்குரியவனும் அவனே. சனி, அதாவது சனியினுடைய காரகத்துவத்தை கொண்ட எந்த ஒரு உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் அதனுடைய தன்மையை அதிகப்படுத்திக் கொள்ள கூடுதலான உழைப்பை போடுங்கள். உறவுகளிடமிருந்து கசப்பை சம்பாதிப்பதை விட சற்று ஒதுங்கி நில்லுங்கள். உழைப்பை அதிகப்படுத்தப்படுத்த உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி மேம்படும் பொழுது ஒரு காலத்தில் இந்த உறவுகள் எல்லாம் உங்களுக்கு கைகட்டி சேவை செய்யும் அல்லது தலைவணங்கும் என்பதில் மாற்று கருத்துக்கு நிச்சயமாக இருக்க முடியாது. ஆக விருச்சிக லக்கணத்துக்காரர்களுக்கு உழைப்பை பற்றி சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உழைப்பு என்பது விருச்சிக லக்கணத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்படி இருந்தாலுமே கூட தாய் வகை சொந்தங்களிடம் கசப்புக்கள் அதிகமாகும், தந்தை வகை சொந்தங்களிடம் சின்ன சின்ன சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில் 2026 இருக்கிறது என்பதில் மனதில் கொள்ளுங்கள். அதை மட்டும் கொஞ்சம் மனதில் வைத்திருந்து பயணிக்க பாருங்கள். இந்த காலம் உங்களுக்கு வசந்த காலமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. விருச்சிக லக்கண ராசியில் பிறந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.